Welcome to D S K Tech. இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. ஷேர் பண்ணுங்கள், வீடியோலாம் ஷேர் பண்ணுங்கள். இப்போ இந்த வீடியோவில் வந்து ஏணிப்படி முடிச்சு எப்படி போடுறேன்னு தான் நான் பார்க்க போகிறோம். இப்போ இந்த கூடை நான் வந்து பின்னிக்கு வந்துக்கிட்டு இருக்கேன். ஏணிப்படி படி முடிச்சு போடுறது எப்படின்னு இந்த வீடியோவில் நான் உங்களுக்கு சொல்லித்தர போகிறேன். இது சாதா முடிச்சு, சாதா முடிச்சு போட்டுட்டு ஏணிப்படி முடிச்சு லைன் வரும். பாருங்கள், இந்த முடிச்சு தான் வந்து ஏணிப்படி முடிச்சு போட போகிறோம். நம்ம ரன்னிங் ஒயர் பின்னிக்கு வந்து பார்த்திங்களா, அந்த ஒயரை அப்படி மடக்கி வச்சுக்கோங்க. மடித்து வச்சுட்டு இந்த ஒயரை வந்து லூஸ் பண்ணி விட்டு கீழே இறக்கி விடணும். லூஸ் பண்ண பாருங்கள் எப்படி பண்ணுறேன்னு வீடியோவை பார்த்துக்கிறேங்க நல்லா தெளிவாக. இப்போ அந்த ஹோல்ஸுக்குள்ளார இந்த மடித்து வச்சிருந்த ஒயரை விடணும். இப்போ இந்த ஒயரை எடுத்து இந்த ஒயரை எடுத்து அந்த ஹோல்ஸுக்குள்ளே விட்டாச்சா. இப்போ எல்லாத்தையும் டைட் பண்ணி விடுங்க. டைட் பண்ணி விட்டுட்டு இது போல் தான் ஏணிப்படி முடிச்சு. இப்படி தாங்க ஏணிப்படி முடிச்சு போடணும். ஏணிப்படி முடிச்சு போட்டு அதே லைனில் ஆரம்பிக்காமல் அடுத்த பக்கத்தில் பருப்பு பச்சை கலரில் ஆரம்பித்தேன்னா இப்போ ஆரஞ்சு கலரில் வச்சு பின்னி போகணும். பின்னினதுலேயே பின்னாமல் அடுத்த நாட்டில் பின்னி போகணும். அதுதான் ஏணிப்படி முடிச்சு போட்டு ரன்னிங் போகிறது. இதில் வந்து நான் ரெண்டு ஒயரு வச்சு போட்டு போகிறதுனால அடியிலேருந்தே ரெண்டு ஒயரும் போட்டு போ ஏணிப்படி முடிச்சு போட்டு அப்படியே போட்டுட்டு வந்துட்டுருக்கேன். அதில் ஒரு லைனுக்கு பச்சை, ஒரு லைனுக்கு மஞ்சள் அப்படி எடுத்துக்கிறது. கட் கட் பண்ணாமல் அப்படியே போட்டுட்டு வரேன்.